சென்னையில் 5 சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில்
சிவகங்கையில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில்
கும்மிடிப்பூண்டி அருகே 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட.
மோகனா, இப்போ சமீபத்துல தமிழ்நாட்டுல ஒரு வாரமா ஒரு விஷயம் ரொம்ப சென்சேஷனலா போயிட்டு இருக்கு.
ம்.
அத பத்தி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா இன்னொரு மோசமான யாராலையும் ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. அத யாரும் பெருசா பேசல. இந்த ஒரு விஷயம் சீரியஸா இருக்குன்றதுக்காக.
ம்.
ஆனா அத பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம்.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
அதாவது தமிழகத்துல வந்து காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. நிறைய பேருன்னு இல்ல, நம்ம முதலமைச்சரும் தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, காவல்துறை வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த காவல்துறையில இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் ஏதாவது ஒரு தவறு பண்ணா அது வெளியே வருதான்னு கேட்டா கேள்விக்குறியாதான் இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த ஒரு வாரத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
ம்.
இந்த ஒரு வாரத்துல மட்டும் இல்ல, 2021ல இருந்து 2025 காலகட்டங்களே நிறைய இன்சிடென்ட் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமா. இப்போ நடந்திருக்க மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, tiruvannamalai யில ஆந்திராவை சேர்ந்த ஒரு 18 வயது நிரம்பிய பெண் ஒருத்தவங்கள 2 தமிழக காவலர்கள் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. இப்போ அந்த பெண் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. உண்மையாலுமே இது வந்து தமிழ்நாடு முழுக்க ரொம்ப மோசமான ஒரு நிலைமையை பரப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
காவல்துறையினர் தான் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஆனா அவங்களே இப்படி பண்றாங்க அப்படின்னா, இதுக்கு மேல மக்கள் பாதுகாப்புக்கு எங்க தான் போவாங்கன்ற ஒரு பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்கு.
அதாவது அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முழுமையா தெரியணும்ல.
ம்.
tiruvannamalai மாவட்டத்துல இருந்து வேலையை முடிச்சிட்டு லோடு ஆட்டோல 2 பெண்களும் ஒரு ஓட்டுநரும் போயிட்டு இருந்திருக்காங்க.
2 பெண்கள்னா அம்மாவும் பொண்ணும் இல்லையா?
அம்மாவும் பொண்ணும் போயிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
இரவு நேரம், அது வேலை முடிக்கிறதுக்கு இரவு நேரம் ஆயிரும் இல்லையா, அதனால இரவு நேரத்துல போயிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அப்போ ரோந்து பணியில இருந்து 2 காவலர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த வண்டியை மறிச்சு டாக்குமெண்ட் கொடு, எனக்கு வந்து ப்ராப்பரா டாக்குமெண்ட் கொடுத்தாதான் நான் விடுவேன் அப்படின்ற மாதிரி கேள்விகள் மேல கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம அந்த ஓட்டுநரை அடிக்கவும் செஞ்சிருக்காங்க.
ம்.
இது போக அந்த 2 பெண்கள்ல ஒரு பெண், அந்த பெண்ணுடைய பேரை நான் சொல்ல விரும்பல, அந்த 2 பெண்கள்ல 18 வயது நிரம்பிய ஒரு பெண்ணை தனியா கூட்டிட்டு போய் பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபடுத்திருக்காங்க. அந்த பொண்ணு வேண்டாம் விட்டுருங்கன்னு சொல்லி கதறினாலும் அதை காதலே வாங்காம பயங்கரமான ஒரு டார்ச்சர்ல ஈடுபடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆகா இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாம அந்த பொண்ணை வெளியே ரோட்லயே தூக்கிட்டு வந்து போட்டுட்டு அவங்க 2 பேரும் அங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ம்.
இந்த விஷயம் ஊர் மக்களுக்கு எப்ப தெரிய வருது அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்தது இரவு நேரம். ஊர் மக்கள் எல்லாரும் 4 மணிக்கு வர்றாங்க. 4 மணிக்கு வந்து இந்த பக்கம் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த பொண்ணு ரோட்ல ஓரமா இருந்திருக்காங்க.
ம்.
ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி வேகமா அந்த பொண்ணை வந்து மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
ம்.
விசாரணையில தான் தெரிய வருது 2 காவலர்கள் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கு வந்து பல அரசியல் கட்சி தலைவர்களும் ரொம்ப மோசமான கண்டனங்கள தெரிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள், பாஜக முன்னாள் மாநில தலைவரான annamalai அவர்கள், எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள்னு பலரும் இந்த ஒரு சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம், கஸ்டோடியல் டெத் அப்படின்னு வரும்போது இந்த அஜித்குமார் அவர்களுடைய கொலை வழக்குலயுமே காவல்துறையினர் வந்து ரொம்ப மூர்க்கத்தனமா மோசமா நடந்துகிட்டாங்க அப்படிங்கறத ஒரு பெரிய குற்றச்சாட்டா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்த 2021ல இருந்து 25 வரைக்கும் மட்டும் காவல்துறையினரால பல பேர் இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கறதான் ஏத்துக்கவே முடியாத ஒரு உண்மையா இருக்கு.
நீ சொன்ன மாதிரி தமிழகத்துல காவல் அதிகாரிகள்னால பெண்கள் வந்து பாலியல் குற்றங்களுக்கு துன்புறுத்தப்படதான் செய்யறாங்க.
ம்.
இந்த எண்ணிக்கை அப்படின்றது 30க்கு மேல இருக்கு. அதுல முக்கியமான கேசஸ் மட்டும் 2 நான் சொல்றேன். திண்டுக்கல் மாவட்டம் கீரனூர் பகுதியில ஒரு காவல் ஆய்வாளர் இருக்காரு. அந்த காவல் ஆய்வாளர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவரு கூட வேலை பார்க்குற ஒரு காவல் பெண்மணியவே செக்ஷுவலா ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
அதாவது அந்த பொண்ணோட போனுக்கு தகாத புகைப்படங்களையும் வீடியோக்களையும் அனுப்புறது, நீ என் கூட இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றது. அந்த பெண் வந்து மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆனா அதை வந்து கண்டுக்கவே இல்லை மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள். இதுக்கு மேல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீடியால சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த விஷயம் வந்து பெருசா வெடிக்குது. வெடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த காவல் அதிகாரி என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போனை வாங்கி பார்க்கும்போது அதுல அவ்வளோ கொச்ச கொச்சையான வார்த்தைகள் இருக்கு, அவ்வளோ கொச்ச கொச்சையான வீடியோக்கள் இருக்கு, புகைப்படங்கள் இருக்கு, இருந்தாலே ஆச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணி எடுத்திருக்காரு. இது எல்லாமே வந்து எங்க நடந்திருக்கு அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் கீரனூர் பகுதியில நடந்திருக்கு. இது மட்டும் இல்ல, எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச இன்னொரு ஒரு தகவல் என்ன அப்படின்னா, சென்னை மாவட்டத்துல ஒரு உயர் அதிகாரி இருக்காரு.
ம்.
அவருடைய பேர் வந்து டி மகேஷ்குமார்.
ம்.
சரியா? அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவரு கூட வேலை பார்த்த 2 பெண் காவல் அதிகாரிகளை ரெண்டு பேருக்குமே செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ம்.
அதாவது இங்க நடந்த மாதிரி தான், நீ கூட இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இல்ல 2 பேரா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி தமிழகத்தை மட்டுமே காவல் அதிகாரிகள்னால பெண்கள் பாதிக்கப்படுறது அப்படின்றது ரொம்பவே அதிகமா தான் இருக்கு.
ம். ஆமா. உண்மையாலுமே இப்போ சென்னை பட்டினப்பாக்கத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, போக்குவரத்து காவல் அதிகாரி கிட்டத்தட்ட 50 வயது மதிக்கத்தக்கவர் வந்து ஒரு 10 வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் குடுத்திருக்காரு.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கப்படுது. காவல்துறையினர் வந்து இந்த மாதிரி ஒரு செயல்ல ஈடுபடுறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுதுன்னா, இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகுறாங்க இல்லையா பெண்கள், அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட்டை சரியா விசாரிக்கிறது இல்ல, அதை அப்படியே கிடப்புல போடுறாங்க, எவ்வளவுதான் நாங்க கெஞ்சினாலும் அதை ப்ராசஸ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டும் வந்து காவல்துறையினர் மேல வைக்கப்படுது. இந்த தமிழகத்தை பொறுத்தளவுல இந்த பாலியல் குற்றங்கள் எதனால நிறைய நடக்குது அப்படிங்கிற முக்கியமான காரணங்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோயேன். முதல்ல காவலர்களோட அதிகார துஷ்பிரயோகம், ரெண்டாவது குடும்ப காரணங்கள்.
ம்.
அதாவது குடும்பத்துல இருக்கிறவங்களே வந்து அவங்களுடைய உறவினர் பெண்ணா இருக்கட்டும் இல்ல குழந்தைகளா இருக்கட்டும் அவங்கள வந்து தப்பா பயன்படுத்துறது. இதுல என்ன கொடுமைன்னா கிட்டத்தட்ட 89% வழக்குகள்ல வந்து எல்லாமே அறியப்பட்ட குற்றவாளிகள்.
ம்.
அதாவது இந்த வழக்குல இவங்க தான் வந்து குற்றவாளி நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படல. முக்கியமா SC ST வகுப்பை சேர்ந்த மாணவிகளும் பெண்களும் இந்த பாலியல் குற்றங்களுக்கு நிறையவே ஆளாகிறாங்க. தமிழகத்துல பொறுத்தளவுல ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் ஒரு பெண் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கோ பாலியல் சீண்டலுக்கோ ஆளாக்கப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு டேட்டா சொல்ற உண்மையா இருக்கு. இப்போ பாலியல் துன்புறுத்தலையும் தாண்டி பாலியல் சீண்டல்கள் எடுத்துக்கிட்டோம்னா, பேருந்துல போறப்ப சும்மா அப்படி தடவிட்டு போறதா இருக்கட்டும், இடிச்சிட்டு போறதா இருக்கட்டும், இந்த ஒரு விஷயங்களுமே வந்து பாலியல் சீண்டலுக்குள்ளதான் வருது. சரி, இப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அரசு என்ன பதில் சொல்லுது? நம்ம ஒரு வீடியோ பார்த்திருப்போம். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெண்கள் பாதுகாப்புல தமிழகம் முதல் இடத்துல இருக்கு, பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா இரும்பு கரம் கொண்டு செயல்படுவோம்னு சொல்லியிருப்பார்.
ம்.
அந்த இரும்பு கரம் துருப்பிடிச்சு போச்சு போல இருக்கு.
ம்.
இப்போ அரசு சார்புல இந்த மாதிரி பாலியல் குற்றங்களுக்கு என்னென்ன பதில்கள் கொடுக்கப்படுது அப்படின்னா, முதல் விஷயம் கைது நடவடிக்கை, ரெண்டாவது போக்சோ வழக்கு போட்டிருக்கோம் போடப்பட்டுவிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், மூணாவது 10 to 25 லட்சம் அந்த நிவாரணம், எந்த குழந்தை வந்து பாதிக்கப்பட்டிருக்கோ, இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்க அப்படின்னா உடனே ஒரு 10 லட்சம் நிவாரணம் நிதி அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயம்.
ம்.
சிபிஐ விசாரணை. ஆனா இது எல்லா கேஸுக்கும் நடக்குதான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அது மக்களுக்கே தெரிஞ்ச ஒரு உண்மையா இருக்கும். ரொம்ப ரேர் கேசஸ்ல தான் இந்த சிபிஐ விசாரணை அப்படிங்கறதே கொண்டு போகப்படுது. அப்படி இல்லைன்னா காவல்துறை அதிகாரிகளே விசாரணை பண்றோம் அப்படின்னு சொல்லி கிடப்புல போட்டுடுறாங்க.
ம்.
இந்த போக்சோ வழக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா சமீபத்துல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க, 3 மாசத்துக்குள்ள வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு. இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் நடக்கிறது என்ன தெரியுமா?
ம்.
கைது நடக்குதான்னு கேட்டா கிடையாது. போக்சோ வழக்கு போட்டிருக்கோம்னு சொல்றாங்க. சிசிடிவி வந்து செயல்படாம இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய காரணங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் எப்போ பதில் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
கும்மிடிப்பூண்டி அருகே 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட
இப்ப அதே மாதிரி தமிழகத்துல வந்து காவல் அதிகாரிகள்னால மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமாவே இந்த போக்சோ வழக்குகள் அப்படின்றது 2021 காலகட்டங்கள்ல இருந்து இந்த 2025 காலகட்டங்கள் வரைக்குமே சுமார் 13.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாம ஒட்டு மொத்தமா, அதாவது போக்சோ வழக்குகள் அப்படின்றது 18 வயதுக்கு உட்பட்டவங்களுடைய வழக்குகள் தானே.
ம்.
அந்த போக்சோ வழக்குகள் ரிஜிஸ்டர் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, 4000 வழக்குகள் இருக்கு அப்படின்னா அதுல 1ஓ 2ஓ தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. மிச்சம் எல்லாத்தையும் அப்படியே கிடப்பிலே போட்டுருவாங்க.
ம்.
அப்படி கிடப்புல போட்ட வழக்குகளை தவிர்த்து ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட வழக்குகளுடைய அந்த சதவீதம் அப்படின்றது மட்டுமே 13% மேல இருக்கு.
ம்.
இதை தாண்டி மொத்தமாவே இந்த பாலியல் குற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கும் போது அதனுடைய பர்சன்டேஜ் மட்டுமே 2021 காலகட்டங்கள்ல இருந்து 2025 காலகட்டங்கள் வரைக்குமே 16.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
உண்மையாலுமே எல்லா காவலர்களுமே ரொம்ப மோசமானவங்க. காவலர்கள்னாலே இப்படிதான் அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது. எங்கேயோ ஏதோ ஒரு சில காவலர்கள் பண்ற தப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த காவல்துறைக்குமே வந்து ஒரு கொச்ச பேரை தான் ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லணும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, சோசியல் மீடியாவா இருக்கட்டும், இல்ல நியூஸ் சேனல்ஸா இருக்கட்டும், எல்லாமே ட்ரெண்டிங்கா இருக்கு. மக்கள் எல்லாத்தையும் பாக்குறாங்க. எந்த ஒரு மூலையில தமிழ்நாட்டை பொறுத்த அளவுல எங்க எந்த விஷயம் நடந்தாலும் உடனே அது வெளியே தெரிய வருது.
ம்.
முக்கியமா காவல்துறையினரே பெண்களுக்கு இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் கொடுக்குறாங்கன்றது ஒரு பெரிய குற்றமா இருந்தாலும் மக்கள் கொடுக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸை எடுத்துக்கிறதே கிடையாது.
ம்.
பாலியல் குற்றங்களுக்கு நாங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்னா அதை கிடப்புல போடுறாங்க, முறையான விசாரணையே நடத்தப்படுறது கிடையாதுன்ற குற்றச்சாட்டும் ரொம்ப பெருமளவுல இருக்கு. கூடிய சீக்கிரம் இதுக்கு தமிழக அரசு சார்பில் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க, தண்டனைகளை வந்து இன்னும் கடுமையாக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் இந்த டேட்டாவை இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது பெண்கள் பாதுகாப்புக்கு வேணும் அப்படிங்கிறதையும் தாண்டி பெண்களுக்கு மட்டும் இந்த பாலியல் குற்றங்கள் நடக்கிறது கிடையாது, ஆண்களுக்கும் நடக்குது அப்படிங்கிறத பேச வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்கு இல்லையா?
அதாவது தமிழகத்துல மட்டுமே இது வரைக்குமே, அதாவது 2021ல இருந்து 2025 காலகட்டம் வரைக்குமே 19,000க்கும் மேற்பட்ட ஆண்கள் வந்து பெண்கள்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பெண்கள் பாதுகாப்புக்காக இந்த தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் காவல் அதிகாரிகளும் ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா இது வரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுத்த மாதிரி தெரியல. அதாவது மீடியாக்களை பொறுத்த வரைக்கும், ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி காமிப்பாங்க, அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கான ரிசல்ட் என்ன கிடைச்சது அப்படின்றது இன்ன வரைக்கும் தெளிவான ஒரு விளக்கமா நம்ம எங்கேயுமே பார்த்ததில்லை.
ம்.
அதற்கு மாறா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னா, யாரெல்லாம் ஆளுங்கட்சியை நோக்கி விமர்சனம் பண்றாங்களோ, உதாரணத்துக்கு நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பாட்டி வந்து ஆளுங்கட்சி சார்பா ஒட்டியிருக்கக்கூடிய போஸ்டரை வந்து செருப்பால அடிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக போலீஸ் தனிப்படை அமைச்சு அந்த பாட்டியை பிடிக்கிறதுக்காக, அதாவது யாருன்னே தெரியாத ஒரு பாட்டியை பிடிக்கிறதுக்காக தனிப்படை அமைச்சு தேர்ந்தாங்க பாத்தியா, அந்த ஒரு நிகழ்வா இருக்கட்டும், ஒரு ஆசிரியர் வந்து ஆளுங்கட்சியை நோக்கி ஒரு ட்வீட் போட்டாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கைது பண்ண ஒரு நிகழ்வா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆளுங்கட்சியை நோக்கி நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்க அப்படின்னா உங்களை நாங்க வந்து கைது பண்ணி உள்ள வைப்போம் அப்படின்ற மாதிரி தான் இந்த அரசு வந்து செயல்பட்டு இருக்கு.
ம். ம். ஆமா. நீ சொன்ன மாதிரி இந்த போக்சோ வழக்கு அப்படிங்கிறது 18 வயசுக்கு கீழ இருக்க சிறுமிகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, அவங்களுக்காக போடப்படக்கூடிய கேஸ் தான். இருந்தாலுமே பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பாலியல் துன்புறுத்தல்ன்ற அளவுக்கு கூட போக வேணாம். இந்த நான் முன்னாடியே சொன்ன மாரி இந்த பாலியல் சீண்டல்ன்னு இருக்கு இல்லையா? பேருந்துல போகும்போதோ, நடந்து போகும்போதோ நடக்கக்கூடிய சீண்டல்கள். இதுவே அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க ஒரு பெரிய ட்ராமாவ குடுக்கும்லாம் டாக்டர் சொல்றாங்க. தனக்கு ஒரு சீண்டல் நடக்குது அப்படின்னா, அத அவங்க மறக்கிறதுக்கும், அதுல இருந்து ஹீல் ஆகி வர்றதுக்குமே அவங்களுக்கு பல வருஷங்கள் தேவைப்படுது. நீங்க இந்த வழக்குகள் போடுறதுனால என்ன ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு கேட்டா, நமக்கு இல்ல, இந்த மாரி வேற யாருக்காவது நடந்தா கூட சட்டம் தன்னுடைய கடமைய செய்யும். அவங்க வந்து தண்டனை வாங்கி குடுப்பாங்கன்ற அந்த ஒரு நிம்மதியே அவங்கள அந்த ஹீலிங் ப்ராசஸ்ல இன்னும் ஹெல்ப் பண்ண வைக்கும்னு சொல்றாங்க. அதுக்காக தான் இந்த சட்டங்கள் கடுமையாக்கப்படணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாவும் இருக்கு. சீக்கிரமே இது மாறி தமிழகம் பெண்களுக்கு உண்மையாலுமே பாதுகாப்பான மாநிலமா மாறும் அப்படின்ற நம்பிக்கையோட நாங்களும் கிளம்புறோம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.